All the best, நல்லா படிங்க எல்லாம்.
நான் வந்து கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த்து படிக்கிறேன். டாக்டர் ஆகணும்.
Very good.
எங்கள் அம்மா பேர் சாரதா, எங்கள் அப்பா பேர் வெங்கடேசன். கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். வந்து பிஎஸ்சி நர்சிங்.
Very good.
ஐயா, நான் கோதண்டராம் ஸ்கூலில் டென்த்து படிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர்னா காம் காமராஜர். நான் படித்து சாப்பிட்டு இருக்கிறேன்.
அம்மா பேர் புஜ்ஜி, அப்பா பேர் மணி. நான் டென்த்து கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சயின்ஸ் டீச்சர் ஆக போகிறேன்.
படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து படித்து கலெக்டர் ஆகணும். என் பேர் டி வர்ஷா. எங்கள் அப்பா பேர் தயாளன், என் பேர் வர்ஷா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். படித்து டாக்டர் ஆகணும்.
Very good.
என் பேர் ஆஷா சரஸ்வதி. அப்பா பேர் ராமா, அம்மா பேர் அனிதா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து படித்து வழக்கறிஞர் ஆகணும்.
வழக்கறிஞர்.
கௌஷிக் அவர்கள். சிவா, you Siva. அவங்க லாஸ்ட் வருவாங்க.
பென்சில்ன்றதை விட ஜாமெண்ட்ரி பாக்ஸு, ஒரு பேனா எல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். பிரியாணி கொடுத்தோம். பிரியாணி கொடுக்கறதுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்ட்ரிக்ட்டு ரிஸ்ட்ரிக்ட்டு தடை, தனியார் வந்து உள்ளே கொடுக்கக்கூடாது. கொடுத்து அது ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா அது உள்ளே இருக்க ஹெச்எம் அலோடு பண்ணக்கூடாது. ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா பசங்களுக்கு யார் பொறுப்பாக முடியும்? வெளியே சமைச்சின்னு வராங்க, எப்படி அவங்க என்ன ஆகுறது? அதையும் தாண்டி நாங்கள் ரிஸ்க் எடுத்து நல்லா செஞ்சு கொடுத்தோம். இது கொடுத்தேன், ஐஸ்கிரீம் கொடுத்தேன், வாழைப்பழம் கொடுத்தேன், ம் எல்லாமே கொடுத்தோமா, ஸ்வீட் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். சிறப்பாக இருந்தேன். நான் உங்களெல்லாம் சார் கேட்ட மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டேன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனா இது வந்தோம் கடமைக்கு ஏதோ அரசியல் நாங்கள் இருக்கிறோம். ஒரு இன்னைக்கு முதலமைச்சர் யார்? முதலமைச்சர் யார்? நீங்கள் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் வந்து அவர் முதலமைச்சர் கட்சி ஏதாவது நல்ல உதவிகள் கொடுக்கணும். அடுத்த ஊரில் இன்னொரு உதவி கொடுக்குறது, நம்ம ஊரில் இந்த ஸ்கூலுக்காக கொடுக்கலான்னு கொடுத்துட்டு போயிட்டோம். ஆனால் இந்த வாட்டி சார் வந்தவுடனே நோட் புக்ஸ், அப்புறம் கல்வி உபகரணங்கள், அப்புறம் எல்லாருக்கும் பேக்குங்க, இதெல்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் சாரி முக்கியமாக யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் ஒர்த்து ஒர்த்தான விஷயம். யூனிஃபார்ம் வந்து சில பசங்களுக்கு கொடுப்பாங்க, சாரி பெரிய பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடு. பெரிய பசங்களுக்குலாம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கேட்டால் இன்னும் டீட்டெயிலாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக போய் நம்ம பா கூட போகும்போது, ஆய்வு போகும்போது, எம்எல்ஏ கூட போகும்போது ஞாபகம் வச்சுன்னு சில பேருக்கு மறந்துடுவோம். அதனால் எல்லா விஷயம் பேசினா இன்றைக்கி இப்போ முதல்ல கல்வியில் பொது அறிவு வேணும். ஏன்னா நம்ம நாட்டுடைய ஜனாதிபதி யாருமா? யார் யாருக்கு தெரியும் ஜனாதிபதி பேர்? அவங்க சமுதாயத்தை வச்சு கேட்குறேன்னு யாராவது தப்பாக இது பண்ணிக்கிறாங்களா? இல்லை, சமுதாயம் எதுக்கிட்ட சொல்ல வரேன்னா, அவங்க எம்பி சமுதாயம் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாம் வயசாக இருக்கவங்க தான் அரசியலுக்கு வரலாம், வயசாக இருக்கவங்க தான் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் வரலாம், வயசாக இருக்கவங்க தான் மந்திரி வரலாம், வயசாக இருந்தால் பிரதம மந்திரி வரலான்றதெல்லாம் தான். இதே மோடி, நமது மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, டீ கடை வச்சுன்னு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அது யாரும் பார்த்ததில்லை. ஒருத்தர் ஏதாவது குறையா வந்து சொல்லணும்னா ரயில்வே ஸ்டேஷனில் டீ கடை விற்றுருந்தாங்க. ஒரு ஆள் தனிப்பட்ட விமர்சனம் சொல்லக்கூடாது. டீ கடை விற்றாரு, இதெல்லாம் வந்து விற்றாரு, விலை தோல். சரி, இப்போ டீ கடையை விற்றாரு. இன்னைக்கு கையெடுத்து வணக்கம் செலுத்தி ஒரு விமான நிலையத்தில் ஏர்போர்ட்டில் வரவேற்று அவங்க நாட்டு அவங்க மாளிகைக்கு அழைச்சின்னு போகிற அளவுக்கு ஒரு மரியாதை மிக்க தலைவராக இன்னைக்கு அவர் நம்ம பாரத பிரதமர் மோடியாக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த இடத்துல தகுதியான ஆளாக இருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல அந்த மரியாதை வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து நம்ம தமிழ்நாடு கவர்னர் யார், முதலமைச்சர் யார், நம்ம கல்வித்துறை அமைச்சர் யார், நம்ம கல்வித்துறை அமைச்சர் யார், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர் அன்பில் மகேஷ் ஐயா பொய்யாமொழி ஐயா அவர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக வந்த பிறகு பள்ளி மாணவர்களை ஒரு தமிழ் இந்தியாவிலே ஒரு சிறப்பான தமிழ்நாடாக இங்கே நம்ம உருவாக்கணும்னு இது தனி கவனம் செலுத்தி நிறைய வந்து பசங்களுக்கு வந்து மாடர்னாக ப மாடர்னேஷனாக பண்ணணும் நிறைய ஸ்கூலுக்குன்னு. இன்றைக்கி எல்லாம் போர்டு டிஜிட்டல் போர்டாக பண்ணுறாங்க. நிறைய டிஜிட்டல் இல்லை, நம்மளுக்கெல்லாம் வந்துடுது, நெட் சர்வீஸ் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு சில புறப்பாடெல்லாம் சொன்னால்.
சரிங்களா? நல்லா படிங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் வந்து அறிமுகப்படுத்த சொன்னேன். உங்கள் பேர், பேரண்ட்ஸ் நேம், எங்கே படிக்கிறீங்க, எந்த ஸ்கூல் சொன்னேன். எக்ஸ்ட்ரா நம்ம தேச தலைவருடைய பேரை சொல்ல சொன்னேன். மூணு பேர் மட்டும் தான் சொன்னீங்க. டாக்டர் அம்பேத்கர் சொன்னீங்க, காமராஜர் பேர் சொன்னீங்க, டாக்டர் அப்துல் கலாம் பேர் சொன்னீங்க. அவங்க மூணு பேருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. அப்புறம் எல்லாரும் வந்து நான் டாக்டர் ஆவேன், போலீஸ் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், என்னென்னோ சொன்னீங்க, வக்கீல் ஆவேன் சொன்னீங்க. அதில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் சோசியல் ஒர்க்கர் பண்ணுவேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அவங்களுக்கு ஒரு பண்ணுங்க. சோசியல் ஒர்க்குன்றது அவ மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணுற எல்லா தொழிலுமே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? நீங்கள் டாக்டராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சேவையாக பண்ணுங்கள். எதுலையுமே பண்ணலாம். நீங்கள் டீச்சர் ஆனாலும் சேவையாக பண்ணுங்கள். பிள்ளைங்க படிக்கணும்னு சொல்லி பண்ணுங்கள். நீங்கள் சம்பளத்தை மட்டும் எதிர்பார்க்காம நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருமே நீங்கள் எல்லாமே வந்து சோசியல் ஒர்க் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வந்து வாழ்த்துல நிறைய பேர் வந்து காத்திருக்காங்க, சாருங்களாம் இருக்காங்க. ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன் அவங்க நிறைய பேசலை, சரிங்களா? நிறைய பேசலை, நிறைய பேசிட்டேன், உங்ககிட்ட வந்து பேசிட்டேன். நான் சொல்கிற ரெண்டு விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மெல்லாம் ரொம்ப வந்து ஏழ்மையான குடும்பத்தில் வந்திருக்கோம். ஆமாம் தானே? எல்லாம் பணக்காரங்களா? எல்லாம் கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்களா? வீட்டில் எல்லாம் கூலி வேலை செய்கிறாங்க இல்லையா? ஒன் சிங்கிள் பேரண்ட் இருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாரும் சொல்கிற சின்ன சின்ன அறிவுரையை நீங்கள் அமைதியாக வந்து கேட்கணும். ஸ்கூலில் டீச்சர் சொல்கிற பாடத்தை உன்னிப்பாக வந்து கவனிக்கணும், விளையாட்டு இல்லாமல். உண்மையிலே பெருமையாக இருக்குது. அனந்தேரி பிள்ளைங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க நீங்கள். சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு பேரண்ட்ஸ் தான் காரணம். என்னன்னு கேட்டால், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பில்லை, சரிங்களா? நிறைய பிள்ளைங்க நான் பார்த்துருக்கேன். படிப்பாங்க, ஒழுக்கம் இருக்காது. ஒழுக்கம் இருக்கும், படிப்பு இருக்காது. உங்ககிட்ட படிப்பு இருக்குது, ஒழுக்கம் இருக்குது, நல்ல அன்பு இருக்குது உங்கள் எல்லாருக்கிட்டையும், நல்ல ஒரு சோசியல் மைண்ட் இருக்குது. ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு நாலு பேர் எனக்காக வந்து நாலு ஹவர் சுற்றுனாங்க என் கூட. இன்னைக்கு காலைல ஸ்கூல்லாம் பெருக்குனாங்க, பெஞ்ச் எடுத்து தூக்கி போட்டாங்க, சேர் எடுத்து போட்டாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள், சரிங்களா? நான் சொல்கிறது ரெண்டு விஷயம் தான். நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, ஓகே, நல்லா ஒழுக்கமாக நீங்கள் இருக்கீங்க, சொல்ல வேண்டாம். ரெண்டே ரெண்டு விஷயம் ஏன்னு கேட்டால், இப்போ நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்றீங்க இல்லையா? சாப்பிடும்போது வந்து எல்லா பொருளும் நல்லா வந்து சாப்பிடுங்க. வீட்டில் அம்மா சமைக்கும் போது காய்கறி சாப்பிடுங்க, மீன், கறி, பால், முட்டை எல்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அனிமிக் இல்லாமல் நல்லா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தாக இருப்போம் இல்லைங்களா? அதுக்காக நல்லா சாப்பிடுங்க. நம்மளுக்கு கிராமத்தில் பால் கிடைக்கும் கிடைக்கும் இல்லையா? சுற்றி வயக்காடு இருக்குது, நல்ல பச்சை கீரைகள் இருக்குது, காய்கறி இருக்குது, இதெல்லாம் சாப்பிடுங்க. சில பேர் சாப்பிடும்போது காய்கறிலாம் பொறுக்கி வந்து கீழே போட்டுட்டு சோறை மட்டும் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்காதீங்க. எல்லா காய்கறியும் சாப்பிடுங்க, கீரை வகைங்க, கருவேப்பிலை எல்லாம் சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து ஹெல்த்து, சரிங்களா? ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து நீங்கள் சாப்பாட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க யாருமே, சரியா? நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. அது போதுமான அளவுக்கு மட்டும் சாப்பிட்டு கீழே கொட்டாதீங்க சாப்பாட்டை. நான் சின்ன உதாரணம், ரெண்டு நாளுக்கு முந்தைய நான் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அதிகமாக நான் ஃபங்க்ஷனுக்கே போக மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் நான் போயிருந்தேன். அங்கே வந்து மட்டன் பிரியாணி போட்டாங்க. எல்லாருக்கும் வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுத்த கறி எல்லாமே வந்து வச்சாங்க. எல்லாரும் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு இலை ஃபுல்லாக வந்து வச்சாங்க. கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க, அப்படியே மடித்து வச்சு கீழே தூக்கி போட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் அதை மட்டும் சாப்பிடுங்க, போதும்னு சொல்லுங்கள். ஏன்னா கடவுளுடைய படைப்பில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு போக மிச்சமுள்ள சாப்பாடு யாருது? இன்னொருத்தருடைய சாப்பாடு அது, சரிங்களா? அதனால யாருமே சாப்பாட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வீட்லேயும் சரி, அம்மா கொடுக்கும் போதும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மிச்சமான எடுத்து வைங்க. நீங்கள் அப்புறம் சாப்பிடுங்க. இல்லை யாருன்னா பசியில் இருக்காங்களா அவங்களுக்கு கொடுங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து நைட்டு நான் வந்து டிவி நியூஸ் பார்க்குறேன். நியூஸில் சொல்கிறாங்க, காசாக ஒரு நாட்டில் எத்தனையோ பிள்ளைங்க பசியில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. தட்டை தூக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க பசின்னு சொல்லிட்டு இறந்து சொல்கிறாங்க. உண்மையாக கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஒரு பக்கம் நம்ம சாப்பாடு கீழே கொட்டுறோம், ஒரு பக்கம் சாப்பாடு இல்லாமல் பிள்ளைங்க வந்து இருக்காங்க. அதனால நீங்கள் ஒவ்வொரு பிள்ளைங்களும் பத்து பத்து பேருக்கு நீங்கள் சொல்லணும், சரிங்களா? சொல்லணும். நம்ம சாப்பாட்டை வந்து சிக்கனம் வந்து கொஞ்சம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி இருக்குல்ல, குடி தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, கீழே ஊற்றாதீங்க. எங்கன்னா டேப் திறந்துருந்தா தண்ணீரை வந்து வந்து மூடுங்க. ஏன்னா நமக்கு இனிமேல் தண்ணி பற்றாக்குறைலாம் வந்து வரப்போகுது, அதை பண்ணுங்க. மூணாவது, இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பேக்கெல்லாம் வந்து கொண்டு போங்க, அப்படியே வந்து யூஸ் பண்ணாலும் டஸ்ட்பினில் கொண்டு போய் நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் அதை வந்து பறக்க விட்டீங்கன்னா அது அப்படியே மண்ணில் புதஞ்சி நம்மளோட மழை தண்ணி ஃபுல்லாக கீழே போகாது, அப்படியே மேலே இருந்து ஆறில் போய் கடலில் போய் சேர்ந்துரும். அப்போ நம்மளுக்கு தண்ணீர் வந்து பாதிக்கும் நம்மளுக்கு, சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட்டை வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்ற பொருளை மட்டும் சாப்பிடுங்க. இந்த பானிபூரி நல்ல பிள்ளைங்க, சமத்து பிள்ளைங்க, அன்பாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சார் நீங்கள் பேசுங்க. ஆ அண்ணா டி நீங்கள் பேசுங்கண்ணா. சுதாகர் அண்ணா, சுதாகர் சுதாகர் அண்ணா பேசுவாங்க. ஏன் தமிழ் நல்லா புரியுதுலாமா?
இப்போ தமிழில் தான் இங்கே வந்து.
இல்லை, அவங்க அதிகமாக தெலுங்கு தான் என்கிட்ட பேசுகிறாங்க.
இல்லை இல்லை, தமிழ் எல்லாம் வெளியில் போய் படிக்கிறாங்க.
ஆ சரி சரி.
வணக்கம், காலை வணக்கம். ஏற்கனவே முதல் முதல்ல அந்த சார் வந்து இது கொடுத்தாருல, அது என்ன பண்ணீங்க நீங்கள்? யூஸ் பண்ணீங்களா? நீங்கள் யூஸ் பண்ண தொட்டு தான் அவர் நெக்ஸ்ட் வாட்டி வந்தார். நீங்கள் வந்து டாக்டர் ஆகணும், நீங்கள் போலீஸ் ஆகணும், நீங்கள் இந்த எய்ம்லேயே கொண்டு வந்தால் அடுத்த வாட்டி என்ன பண்ணுவார் சார் நம்ம சொல்ல மாட்டோம். அவர் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கெல்லாம் தே தேவையான அடிப்படை வசதி மொத்தமே அவர் செய்வார். உங்களுக்கு எதனா தேவைப்பட்டால் அம்மா வந்து நான் பார்க்குறேன், இருபத்தேழு பஞ்சாயத்தில் நான் பார்க்குறேன், அந்த அம்மா நான் ஃபோன் பண்ணுறேன்.
அவங்க வந்து சாப்பிட்டு வளர்ந்தாங்க, பெஞ்சில் உட்காந்து படிச்சாங்க. ஒரு ஸ்கூலுக்கு போனால் நடந்துலாம் போயிருக்காங்க, அடுத்தெல்லாம் போயிருக்காங்க சொன்னாங்க. உண்மையிலே நிறையா நம்மலாம் வந்து ஏழைங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், சரிங்களா? நல்லா படிங்க. நானும் காமராஜர் சத்துணவு சாப்பிட்டு தான் வளர்ந்தேன். ரெண்டாம் கிளாஸ் வரை தான் சாப்பிட்டேன் சத்துணவு, அவருடைய மதிய உணவு. மூணாம் கிளாஸ் வரும்போது எம்ஜிஆர் போட்ட சத்துணவு சாப்பாடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதை சாப்பிட்டு வளர்ந்தேன். நல்லா வந்து பெருமையாக இருக்குது. இன்றைக்கும் இன்றைக்கி இருக்க சிஎம் உடைய பெருமையாக இருக்குது. நம்ம ஸ்டாலின் சிஎம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இது வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், எல்லாம் மகளிரே சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாம் ஃப்ரீ பஸ்ஸில் போகிறாங்க, மாதந்தோறும் ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வருது, பெண் பிள்ளைங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. செல்வம் தமிழ் புதல்வன் திட்டம், சரிங்களா? மாணவர்களுக்கு நிறையா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்குலாம் ஆயிரம் ரூபாய் வருது இல்லையா, பணம் வருது இல்லையா, அதெல்லாம் முறையாக வந்து பயன்படுத்திங்க. உங்களுடைய படிப்புக்காக தான் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய சிஎம் நிறைய பண்ணணும். அப்புறம் இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலருக்கும் சாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் அனந்தேரி ஸ்கூலுடைய இந்த பில்டிங்கில் நான் உள்ளே வரும்போது வந்து கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்ட்டு ஏன்னு கேட்டால், ஒரு வேளை நைட்டு ஃபுல்லாக மழை பெய்ய சொல்லி கேட்டால் இங்கே கனெக்ஷனே இல்லைன்னாங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. சார், நீங்கள் அந்த கனெக்ஷனை கொஞ்சம் போட்டு விடுங்க.
இல்லை இல்லை இல்லைம்மா, சில சொல்லி சொல்ல முடியாது சார், சமூக விரோத செயல்கள் இல்லை இல்லைம்மா.
ஆ, ஏன்னா பிள்ளைங்க வந்து நம்மளுக்கே வந்து
நம்ம வந்து படிக்கிறது வந்து இங்கே வந்து சில இந்த சாரெல்லாம் வெளியே வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஒரு ஊர் என்ன சொல்லுவாங்க, ஊர் பேர் வந்து அவருக்கு மனசில் பதியணும். நான் ஒரு கலெக்டர் வருவாங்க ஊருக்கு, கிராம சபாவுக்கு வருவாங்க, அடிக்கடி வந்து உட்காருவார். உட்காரும்போது இவ்வளோ அருமையாக இருக்குது கிராமம், ஆற்று ஓரமாக வரும்போது ஊரை பற்றி பெருமையாக பச்சை பச்சையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவார். அது நினைவு அவர் ம மூளையில் மைண்டில் வந்து அவர் பதிஞ்சிடணும். ஆனால் இப்போ ஒரு கலாச்சாரம் பாருங்கள், நீங்கள் ஒரு நல்லது பண்ணுறதுக்கு வந்தீங்க, இங்கே எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது சைடில், அது சில விஷயங்கள் நடக்குது. நான் ஒரு கேமரா செட் பண்ணோம், அப்புறம் காம்பவுண்டு குறையிறது, இது இது காலை எடுத்துக்கிற அளவுக்கு வந்துடும். என்ன ஆகுதுன்னா காலில் புண்ணு ஏற்பட்டேன்னா என்ன, அது ஆரம்பத்தில் அது சீ கீறி எடுத்துட்டு நல்லா அது மருத்துவ ப சிகிச்சை அளித்தா தான் அந்த இடம் சரிப்பட்டும். சில விஷயம் நம்ம ஏன் தலையிடுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க எதிர்காலம்லாம் எங்களுக்கெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க கெ கெடாலும் கெட்டுட்டோம். எங்களை மாதிரி என்னென்ன சாயங்காலம் சமூக விரோதம் செய்ய செய்ய சாருக்கு என்ன என்ன பிடிச்சது? நீ ஞாயிற்றுக்கிழமை கேட்டால் எங்களுக்கு வேறு இல்லை.
வச்சுக்கோங்க, அது எவன் மண்டையிலும் ஏற போகுது எனக்கு தெரியும். நான் இங்கே வந்ததே உங்களை கேட்கறதுக்காக தான். வந்து பேசிட்டு போகணுன்ற அவசியமே இல்லை எனக்கு, புரியுதா? நான் இந்த ஊருக்கு வரணும் கூட அவசியம் கிடையாது. இந்த ஊரை ஏன் இதெல்லாம் செலக்ட் பண்ணுறோம்னா, இந்த ஊர்லேயே இருக்கிற ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிஸ் தான் பார்த்து எடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு. நீங்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணாதது யார் கையில் இருக்குது? யூஸ் பண்ண ஆசைப்படுறீங்களா? யூஸ் பண்ணுவீங்களா? பண்ணலன்னா என்ன ஆகும்? பேசுங்கடா, நீங்க பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். எங்க போச்சு? வடை போச்சுன்னு அந்த கதை ஆயிடும். கரெக்டா? இப்போ யார் கையில இருக்கு? எல்லாமே உங்க கையில இருக்கு இல்லையா? எதுவுமே நம்ம கையில இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, பார்த்தா எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. அதை எப்படி யூட்டிலைஸ் பண்றது தான் உங்க கையில இருக்கு.
தம்பி டேய்.
சரி, ஏபி அப்துல் கலாம்னு ஒருத்தர் சொன்னீங்க, இவங்களாம் சொன்னீங்கல்ல, ஏபி அப்துல் கலாம் எந்த ஊர்ல இருந்து வந்தார்? ஒரு சின்ன குக்கிராமம், ராமநாதபுரம். கரெக்டா தப்பா? எப்படி அவ்வளவு பெரிய ஆளானாரு? அப்போ அவரு அந்த காலத்திலேயே ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்பனா நம்மளுக்கு இப்பதான் கரண்ட் இல்ல ஒரு மாசமா, அங்க அந்த டைம்ல கரண்டே கிடையாது. புரியுதா? அதை பத்தி கவலைப்படாத. இருக்கு இல்ல எதுவும் கவலைப்படாத. உன்னோட நோக்கம் வந்து படிப்பு தான். அவர் எனக்கு பண்ணி கொடுத்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவர் சொல்ல விரும்பல, நல்லதா போச்சு. கரெக்ட், அப்படிதான் இருக்கணும். ஒரு விஷயத்தை வந்து எல்லாத்தையும் உடைச்சிடக்கூடாது. அதை பாலிஷ்டா எப்படி வரணும்னு அவர்கிட்ட கத்துக்கோ. புரியுதா?
ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, அதனால வரல. அவங்க அதை பார்த்துப்பாங்க. நீ அதை பற்றி கவலைப்படாத. உன்னோட வேலை படிப்பு தான். கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு கரண்ட் இல்லைன்னு சொல்லி மார்க் என்ன கிரேஸ் மார்க் கொடுக்க போறாங்களா?
இல்லை சார்.
கொடுக்க போறாங்களா?
இல்லை சார்.
ஒன்றும் கொடுக்க போறது இல்லை. நீ எழுதுனாதான் உனக்கு மார்க். கரெக்டா தப்பா? இப்போ நான் ஏதாவது பேசும்போது தப்பா நினைச்சேன்னு நீ அதை ஏந்து ஏன் தப்புன்னு விளக்கணும்னு வச்சுக்கோயேன், அங்கதான் நீ கிரேட். நான் அதை கேட்பேன். புரியுதா? புரியுதா இல்லையா? நான் பேசும்போது ஒரு தப்பு பண்ணுவேன், நான் அதை விடுவேன். பசங்க சொல்றாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக. யாருமே சொன்னதில்லை. அதுக்கப்புறம் தனியாக வரும்போது நான் எடுத்து சொல்லுவேன் அவங்களுக்கு. ஏன் எதுக்குன்னா, you should have the courage to get up and talk. நம்பிக்கையும் தைரியமும் இருக்கணும். புரியுதா? இருக்குமா? நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, மேலே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, கூப்பிட்டு போகிறதுக்கு ஆளுங்க இருக்குது, பின்னாடி பேக் பண்ணுற நாங்கள் இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணணும்? மார்க். மார்க்னா என்ன தெரியுமா? இப்போ இந்த ரூமில் உட்காந்துருக்கோம், இந்த ரூம்லேருந்து வெளில போனது எந்த வழியாக போவீங்க? கேட்காம குள்ளாம போகிறாங்க பாரு, அவனுக்கு கை காமிக்கிறான் பாரு, அவனுக்கு வழி தெரியுது. இந்த மூடிட்டு இதை லாக் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவோம்? அந்த லாக்கோட சாவி யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிக்கும். அதானே அறிவு. உங்க படிப்பு தான் அந்த சாவி. வெளியில போய் உலகத்தை பாக்குறீங்களா, இல்ல இந்த மாதிரி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த உட்கா ஊர்ல உட்காந்துட்டு இருக்க போறீங்களா? உலகத்தை பார்த்தா உலகத்தை ஆளறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஊர்லயே உட்காந்தீங்கன்னா ஊர்ல மட்டும்தான் இருக்க முடியும். இது உங்க கையில இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சாவி சாவி எங்க சவுண்டே வர மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் நல்லா சவுண்டு போடுற, இப்படி கையை. ஸோ சாவியை எடுத்து நீங்கள் கதவை திறப்பீங்களா இல்லை வெளியே உட்காந்துப்பீங்களான்ட்டு இதெல்லாம் நான் வந்து நான் இந்த எக்ஸாம்க்கு அப்புறம் எனக்கு இந்த இந்த ரிப்போர்ட்லாம் வந்துடும் எனக்கு. நீ எப்படி படிச்ச என்ன படிச்சேன்னா புரியுதா? யூஸ் பண்ணுங்க, புரியுதா? அதிகமாக பேசி டைம் வேஸ்ட் பண்ண முடியல. சந்தோஷமாக இருங்க. தீபாவளிக்கு நான் இருக்க மாட்டேன். So happy Deepavali also. Enjoy பண்ணுங்க, அதே டைமில் படிங்க, சேஃபாக உடைங்க. இதெல்லாம் என்னது பட்டாசு மேலே கீழே போட்டுக்காத. அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, எல்லாருக்கும் ஜாமெட்ரி பாக்ஸ் கொடுத்துருக்கு இந்த கிளாஸில். ஏன்னா எயித்துக்கு மேலே தான் இருக்கீங்க. ஜாமெட்ரி பாக்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். உன்னோட பொருள் உங்ககிட்ட தான் இருக்கணும், புரியுதா? அந்த டிவைடர் ப்ரொட்ராக்டர்லாம் வச்சுட்டு மற்றவங்க கண்ணில் குத்திடக்கூடாது. ரொம்ப டேஞ்சரஸ் அது. நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன் நான். ஒரு பையனோட கண்ணு போயிடுச்சு. நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு என்னென்னமோ ட்ரை பண்ணோம், ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து அது வந்து அது ஒரு சின்ன விஷயம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இருந்தாலும் அதால் மற்றவனுக்கு பாதிப்பு நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபஸ்ட்டு ஒழுக்கம், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். அம்மா அப்பாவை நல்லா பார்த்துங்க, புரியுதா? பண்ணுவீங்களா?
இப்போ ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிடுவாங்க. பேக் எல்லாமே வாங்கிட்டு. என் பேர் என்ன பேர் கேட்டா கேள்வியே வரல, நீ ஆன்சரே பண்ணல. என்ன பண்ண?
சுகுமார் நில்லு.
இந்த
இளங்கோ சார்.
எல்லாம் போயிட்டு யார் யார் இருக்காங்க? யாருன்னா இருக்காங்களா? படி, நல்லா படி, தைரியமாக படி.
M Yuvaraj, M Yuvaraj eleventh.
ஆ, computer engineer ஆயிடுவியா? ஆ, விட்டக்கூடாது.
ஒன்னாம் நம்பர்
நல்லா படி.
எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணு. ஆ, நல்ல சார்.
S Aravindan,
வரல. இன்னொரு நல்லா படிங்க.
வீட்டுக்கு
இங்க பாரு,
G Gokul, G Anu, G Anujan.
தம்பி, எல்லாம் பேக்ல வச்சுக்க, நோட் புக் எல்லாம் எல்லாம் பேக்ல படிக்கணுமா?
உள்ள வச்சிருங்க, அமைதியா.
கல்யாணம் பண்ணாங்க. ஆ ஆ
இங்க பாருமா.
மேக்ஸ் டீச்சர் ஆ, பண்றியா? ஒர்க் பண்றியா? சோஷியல் ஒர்க்கு இங்க பக்கத்துல நீ போய் வச்சுக்கோ.
இங்க பாருமா, இங்க பாரு, இரு.
ஏய், இரு இரு இரு, சோஷியல் ஒர்க்கு ஃபோட்டோ மட்டும் தான். அதுக்கு நான் பார்க்கணும்ல யார் யாருன்ட்டு.
இங்க பாருமா,
எல்லாம் கம்ப்யூட்டரில் ஏற்றி வைப்பேன்.
M Sharmila,
இருக்கா?
Sharmila done.
நல்லா மார்க் வாங்குவியா? ஆ,
இங்க பாருமா,
Vishali,
Tamil teacher சத்தமாக சொல்லி இருக்கலாம்ல. ஆ, கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோ. உன் பேர்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோ.
இங்க பாருமா. ஓகே,
Dakshayani,
good.
T Darshini,
ஏய், சோஷியல் ஒர்க்கில் C ஃபோர் நைன்ட்டி வாங்குறேன்னு சொல்லுங்க.
உள்ள வையம்மா, பேக்ல வை.
கிளாப் அடிங்க எல்லாம். கிளாப் வச்சுக்கோ. வாங்க வாங்க, இதமா பண்ணாங்க.
இங்க பாரு, இங்க பாருமா,
V Kavya.
இங்க பாருமா. ஓகே,
நீ கூட தமிழ் டீச்சர் சோஷியல் ஒர்க்கில் பண்ணி பாரு, எப்படி இருக்குன்னு தெரியும். பண்ணு.
இங்க பாருமா.
நெக்ஸ்ட்டு இரு இரு இரு.
சி ரிஷேந்திரன்.
வருங்கால சோஷியல் ஒர்க்கு உனக்கு கொடுக்க போகிறாங்க, வாங்க. நீங்களா தான்டா, நாங்களாம் எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்?
அங்கே பாருங்க.
நீங்கள்லாம் பண்ணீங்கன்னா சந்தோஷமாக உட்காந்து பார்க்கணும். சும்மா போகிறோம், புரியுதா?
விஜயகாளி.
ஏய், கிளாப் அடிங்க, டிஎஸ்பி ஆக போகிறான்.
ஆமா ஆமாம்மா சார்.
ஆல் the best, நல்லா படிங்க எல்லாம்.